Very good. Wow, சூப்பர்டா பட்டு. சூப்பர். நெக்ஸ்ட், நெக்ஸ்ட் எடு. சூப்பர்டா பட்டு. Hello friends, welcome to Vaishu with Kavi. வைஷுமா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அரிசி அள்ளி அள்ளி கொட்டிட்டு இருக்கா. அரிசி எடுத்து இந்த டப்பால போடணும், ஓகேவா? Look down, look down. இந்த ஆக்டிவிட்டி எதுக்கு கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா, கை ஃபிங்கர்ஸ் எல்லாம் நல்லா மூமெண்ட்ஸ் பண்றதுக்காக கொடுக்கறது. Look down, look down. Wow, சூப்பர்டா பட்டு, சூப்பர்டா பட்டு. எடுத்து போடு. டேக். வெரி குட்டா பட்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு இது நடந்துச்சு, இன்சிடென்ட். என்னன்னு பாத்தீங்கன்னா, வைஷ்மா வந்து மரண பீதி ஆயிட்டா. அதாவது இருமா, இந்த பாய் இருக்கு இல்லையா, இந்த பாய் வந்து, இந்த பாயில வந்து பாப்பா வந்து கையை விட்டுக்கிட்டா. விட்டுக்கிட்டு எடுக்க எவ்வளோ நேரமா ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கா. எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தா. நானும் பாத்தீங்கன்னா சரி எப்பவும் போல அவ சவுண்ட் தான் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தா புள்ள வந்து கையை மாட்டிக்கிட்டு எடுக்க முடியாம தடுமாறிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியா வந்து பாப்பா கையை எடுத்து விட்டுட்டு தூக்குனா அப்படியே பயந்துட்டா. ஆ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு புள்ள கொஞ்ச நேரம் கத்திட்டா. அது வந்து ரொம்பவுமே கஷ்டமா இருந்துச்சு. ஆனா நினைச்சு பார்க்கும்போது சிரிப்பா வருது. வைஷுமாக்கு வந்து இந்த அளவுக்கு தெரியுது, ஏதோ வந்து நம்மளுக்கு ஆயிட்டு இருக்குது, இதுல இருந்து எப்படி கையை எடுக்கிறது, நம்மள யார் காப்பாத்துவா அப்படின்னு சொல்லி பாப்பா ரொம்பவுமே பயந்துட்டா. ஆமாடா பட்டு, ஆமா ரொம்ப பயந்துட்டா பட்டு. இப்ப அதை நினைச்சா காமெடியா இருக்கு. ஆனா காலையில வந்து ரொம்பவுமே நானும் பயந்துட்டேன், பிள்ளை இந்த அளவுக்கு பயந்துடுச்சுன்னு சொல்லி. அப்புறம் தூக்கி என் தங்க பிள்ளடா ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி பாப்பாவை சமாதானப்படுத்தினேன். ஓகே, நீ இது பண்ண மாட்டேன். வைஷுமாக்கு எழுத கொடுக்கலாம். வைஷுமாக்கு வந்து இன்னைக்கு இது பண்ற இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அரிசி வந்து இங்கெல்லாம் கொட்டி இருக்கு, நான் வந்து அதை அப்புறம் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து நாஸ்டா ஊற வைக்கிற அரிசி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எழுத போறேன், நான் எழுத போறேன், நான் எழுத போறேன். எவ்வளவு அழகா பாப்பா பிடிச்சிருக்கா பாத்தீங்களா? என் தங்க பிள்ளைக்கு எல்லாம் தெரியும். சூப்பர்டா பட்டு, ரொம்ப ஹாப்பியா இருக்கடா பட்டு. வைஷுமாக்கு வந்து எழுதுறது ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு வந்து எழுதணும், படிக்கணும், இது மாதிரிலாம் ரொம்ப ஆசை. பாப்பா பார்த்தீங்கன்னா ஒழுங்காக தாங்க எழுதிட்டு இருந்தா. இன்னைக்கு வந்து வைஷுமாக்கு ஃபஸ்ட்டு அரிசி வந்து எழுத வச்சுட்டு அப்புறம் வந்து எழுதுறதுக்கு தான் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தேன். எழுதிக்கிட்டே இருந்தா அவங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா, அம்மா நீ வீடியோ எடுத்துக்குமா, மோளம் அடிக்குது நான் பார்க்க போகிறேன்னு சொன்னால் உடனே வந்து மோளம் அடிக்குதா நீ போறியா அப்படின்ற மாதிரி வைஷுமா என்கிட்ட சைகை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணவே மாட்டேன்னுட்டா. இட்ஸ் ஓகேன்னு சொல்லி அவளை வந்து இந்த ஆக்டிவிட்டி மட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கணேசா உட்கார வச்சுருக்காங்க. மோளம் பார்க்குற இடத்துக்கு பாப்பாவை தூக்கிட்டு போயிட்டேன். இதுக்கப்புறம் வந்து வாய்ஸ் ஓவர் இல்லாமல் வீடியோ வரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவ்வளோதான் வைஷோ.
நான் வந்து சவுண்ட் மியூட் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாட்டு பாடி வந்து மோளம் அடிக்கிறாங்க. மேபி வந்து காப்பிரைட் வந்துருமோ என்னவோன்னு பயத்தில் தான் வந்து மியூட் பண்ணிட்டேன். கணேசா வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்தாங்க. குட்டியோண்டு கணேசா, அதுவும் ஊஞ்சலில் உட்கார வச்சுட்டு அழகாக ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் வந்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த டெக்கரேஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் ஒயிட் கலர் பூவெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. வைஷுமா பார்த்தீங்கன்னா சாமியை பார்க்காம அந்த பக்கம் மோளம் அடிக்கிறதே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருந்தா. பாப்பாவுக்கு வந்து இந்த மோளம் அடிக்கிறது, மோளத்தை பார்க்கறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து அவளுக்கு ஆக்டிவிட்டி பண்ண வந்து விருப்பம் இல்லை. அதனால் வந்து அவளுக்கு விருப்பமான வேடிக்கை காட்டுறதுக்காக நான் வந்து கணேசாவை பார்க்க கூப்பிட்டு வந்தேன். பாப்பாவும் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.